இந்திய தேசிய இயக்கத்தின் தந்தை, இந்திய சுதந்திர போராட்டத்தில் முழு மூச்சுடன் ஈடுபட்ட தலைவர்களில் முக்கியமானவர் இவர். இவர் ஒரு தேசியவாதியும் சமூக சீர்திருத்தவாதியும் விடுதலை போராட்ட வீரருமாக இருந்தவர். இந்தியாவிற்கு முதன் முதலில் தன்னாட்சி கோரியவர்களுள் இவரும் ஒருவர். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீருவேன் என்று முழங்கியவர். இந்திய தேசிய இயக்கத்தின் தந்தை என கருதப்படுபவர். இவர் ஒரு அறிஞர், கணிதத்தில் புலமை மிக்கவர், தத்துவவாதி, தேசிய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டவர். எங்கள் சகாப்தத்தின் மிகப்பெரிய தலைவர் என்று மகாத்மா காந்தியால் புகழப்பட்டவர். மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர் என்று மக்களாலும், ஃபாதர் ஆஃப் இந்தியன் அன்ரெஸ்ட் என்று பிரிட்டிஷ் அதிகாரிகளாலும், நவீன இந்தியாவை உருவாக்கியவர் என காந்தியாலும் அழைக்கப்பட்டவர். இந்திய விடுதலை இயக்கத்தின் முதல் மக்கள் ஆதரவு பெற்ற தலைவரும் இவர்தான். முதன் முதலில் மக்களிடையே சுதந்திரம் பற்றிய விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தியவர் அவர்தான் இந்திய தேசிய இயக்கத்தின் தந்தை என கருதப்படும் பாலகங்காதர திலகர். இவரது பெயருடன் கௌரவ பட்டமான லோகமான்யா என்பதையும் சேர்த்து அழைப்பதுண்டு. மகாத்மா காந்திக்கு முன்பே தேசிய அளவிலான தலைவர் என்றால் அது திலகர்தான். பாலகங்காதர திலகர் என்று அழைக்கப்படும் லோகமான்ய திலகர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ரத்தினகிரி என்ற இடத்தில் கங்காதர் ராமச்சந்திர திலக், பார்வதிபாய் கங்காதர் தம்பதிக்கு மகனாக பிறந்தார். திலகரின் தந்தை ஆசிரியராகவும் சமஸ்கிருதத்தில் புலமை பெற்றவராகவும் விளங்கினார். திலகர் தனது பத்து வயது வரை ரத்னகிரியில் படித்தார். பின்னர் அவரது தந்தை பணி காரணமாக பூனேவிற்கு இடம்பெயர்ந்ததால் அங்கே தனது கல்வியை தொடரும் நிலை ஏற்பட்டது. பத்து வயதாக இருக்கும் போதே திலகர் தனது தாயை இழந்தார். இவருக்கு கேசவ் கங்காதர திலக் என்றே பெயரிட்டனர். தாயார் இவரை பாலா என்று அன்போடு அழைப்பார். தாயாரின் நினைவாகவே திலகர் தனது பெயரை பாலகங்காதர திலக் என்று வைத்துக் கொண்டார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்றில் சத்யபாமா என்ற பதினோரு வயது சிறுமியை திலகருக்கு மணமுடித்தனர். திலகர் தனது பதினாறாவது வயதில் தந்தையையும் இழந்தார். பள்ளிப்படிப்பு முடித்த பின் இவர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் பூனேவில் உள்ள டெக்கன் கல்லூரியில் கல்வி கற்று பட்டம் பெற்றார். அதன் பிறகு சட்டம் படிக்க முடிவு செய்து சட்டக்கல்லூரியில் விண்ணப்பித்தார். அவருடைய தகுதியை ஆராய்ந்த கல்லூரி முதல்வரும் பேராசிரியரும், நீ கணிதத்தில் சிறப்பாக உள்ளாய், எனவே அதையே சிறப்பு பாடமாக படித்தால் நல்ல எதிர்காலம் உண்டு என்று கூறினர். அதற்கு திலகர், என்னுடைய நாடு அடிமைப்பட்டு துன்புற்று கிடக்கிறது. சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுவோர் அடிக்கடி கைது செய்யப்பட்டு சிறையில் வாடுகின்றனர். அவர்களுக்காக வாதாடி அவர்களை காப்பாற்ற வேண்டும். எனவேதான் நான் சட்டம் படிக்க விரும்புகிறேன் என்றார். அதன்பின் சட்டப்படிப்பை முடித்த இவர் பல தேசபக்தர்களுக்காக வாதாடி அவர்களை சிறையிலிருந்து மீட்டார். பின் பூனாவில் உள்ள தனியார் பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்கு கணிதத்தை கற்பித்தார். இந்த பள்ளி வாழ்வே அவரது அரசியல் வாழ்வுக்கு அடித்தளமிட்டது. பிறகு தன்னுடன் வேலை பார்த்தவர்களுடன் ஏற்பட்ட கருத்து மோதல் தொடர்பாக வேலையை விட்டு வெளியே வந்து தன் கல்லூரி நண்பர்கள் சிலருடன் இணைந்து ஒரு பள்ளியை தொடங்கினார்.
இந்திய தேசிய சிந்தனைகளுடன் சேர்ந்த நல்ல படிப்பை இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அந்த பள்ளி உருவானது. அந்த பள்ளியின் வெற்றியை தொடர்ந்து டெக்கான் கல்வி சமூகம் என்ற அமைப்பை உருவாக்கி அந்நிறுவனங்கள் விரிவடைந்தன. இதைத் தொடர்ந்து இந்திய தேசிய விடுதலைக்காகவும் பாடுபடத் தொடங்கினார். இந்திய செல்வங்கள் ஆங்கிலேயரால் கொள்ளையடிக்கப்படுவது குறித்து தாதாபாய் நவ்ரோஜியின் நூலும் அதை அடிப்படையாக கொண்டு விஷ்ணு சாஸ்திரி ஆற்றிய உரைகளும் ஆங்கில அரசுக்கு எதிராக இவரை சிந்திக்க செய்தன. ஆங்கிலேய ஆட்சியின் ஆதிக்கத்தை கண்ட திலகர் மக்களிடம் அரசியல் விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என விரும்பினார். இதனால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு திலகர் தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து கேசரி என்னும் மராத்தி மொழி பத்திரிகையையும் மராட்டா என்னும் ஆங்கில மொழி பத்திரிகையையும் தொடங்கி ஆங்கில அடக்குமுறை, சுரண்டல் ஆகியவற்றை வெளியிட்டார். தலையங்கத்தில் ஆங்கில அரசின் கீழ் பாரத மக்கள் படும் துன்பங்களை குறித்து வெளியிட்டார். இரண்டே ஆண்டுகளில் கேசரி இந்தியாவிலேயே அதிகம் விற்பனை கண்ட பத்திரிகையாக மாறியது. இது பிரித்தானியர்களின் கீழ் மக்கள் படும் துன்பங்களை குறித்ததாகவே இருந்தன. இந்த பத்திரிகைகள் இந்திய மக்களை தமது உரிமைகளுக்கு போராடும்படி தூண்டின. அதன் தலையங்கங்கள் மக்களின் சிரமங்களையும் உண்மையில் நடப்பதையும் வெளிப்படுத்தும் விதமாக இருந்ததால் மக்கள் அந்த பத்திரிகையை விரும்பி படித்தனர். இந்த பத்திரிகைகளில் மக்களுக்கு சுதந்திர விழிப்புணர்வை ஊட்டும் விதமாக பல கட்டுரைகளை வெளியிட்டார் திலகர். பத்திரிகை விற்பனை நாடு முழுவதும் சூடுபிடித்தது. இது ஆங்கிலேயருக்கு அச்சத்தையும் அதிர்ச்சியையும் அளித்தது. இதனால் ஆங்கிலேய அரசால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். மக்கள் ஒவ்வொருவரும் வீறு கொண்டு எழுந்து போராட துடித்தனர். கோலாப்பூர் சமஸ்தான நிர்வாகத்தினரிடம் ஆங்கிலேயரின் கொடுமையை கேசரி இதழில் வெளியிட்டதற்காக நாலு மாத சிறை தண்டனை பெற்றார். இதுவே அவரின் முதல் சிறை அனுபவமாக அமைந்தது. விடுதலை செய்யப்பட்ட பின் மக்களுக்கு இந்திய கலாச்சாரத்துடன் சேர்ந்த கல்வியறிவை கொடுப்பதற்காக தக்கான கல்வி சபையை தோற்றுவித்தார். கடுமையாக உழைத்து திறமையாக நடத்தினார். அது பின்னர் பெர்குசன் கல்லூரியாகவும் விரிவடைந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு திலகர் காங்கிரஸில் சேர்ந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பஞ்சாபில் மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழில் பிளேக் நோய் பூனாவில் மிகவும் தீவிரமாக பரவியது. சிகிச்சைக்காக பல போராட்டங்களில் ஈடுபட்டும் பலனில்லாமல் அவரே சுகாதார நிலையங்களை திறந்து மக்களின் துயரை துடைத்தார். நோயை தடுப்பதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்த ஆங்கிலேய அரசு விக்டோரியா மகாராணியின் வைர விழா கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். திலகர் இதை எதிர்த்ததோடு மட்டுமல்லாமல் இதை கண்டித்து பத்திரிகைகளிலும் எழுதினார். இந்த கட்டுரைகளை காரணம் காட்டி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு திலகருக்கு கடுங்காவல் தண்டனை விதித்தது ஆங்கிலேய அரசு. சிறைவாசத்தில் திலகரின் உடல்நிலை பெரிதும் பாதிப்புக்குள்ளாகியது. சிறைவாசத்திலிருந்து மீண்டபோது மக்கள் அவரை லோகமான்யா என்று அழைத்தனர். சுவாமி விவேகானந்தர் இந்தியாவை சுற்றி வந்தபோது மும்பையில் இருந்து பூனேவிற்கு செப்டம்பர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டில் ரயிலில் வந்தார். அப்போது பாலகங்காதர திலகரும் அந்த ரயிலில் பயணம் செய்தார். பின்னர் திலகரின் இல்லத்தில் பத்து நாட்கள் வரை சுவாமி விவேகானந்தர் தங்கியிருந்தார். விவேகானந்தரும் திலகரும் ஒருவர் மீது ஒருவர் பெருமதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தனர். விவேகானந்தர் தங்கியிருந்த அந்த அறை இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. பின்னாளில் இதே அறையில்தான் புகழ்பெற்ற விநாயகர் திருவிழாவையும் திலகர் ஆரம்பித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் நடந்த காங்கிரஸ் தேசிய மாநாட்டில் மிதவாதம், தீவிரவாதம் என இரண்டாக காங்கிரஸ் கோஷ்டி பூசல் உண்டானது. திலகர் மிதவாத பிரிவைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ண கோகலேவை எதிர்த்தார். திலகரின் ஆதரவாளர்களாக பிபின் சந்திரபால், வ உ சிதம்பரம் பிள்ளை, லாலா லஜபதி ராய், அரவிந்தோ கோஸ் ஆகியோர் இருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரிட்டிஷிடம் இருந்து இந்தியாவை பிரிப்பதற்காக பிரிவினவாதம் பேசிய குற்றத்திற்காகவும் இந்தியர்களுக்கும் பிரிட்டிஷாருக்கும் இடையே இனவாதத்தை தூண்டி கட்டுரைகளை எழுதிய குற்றத்திற்காகவும் ஆறு வருடங்கள் பர்மாவில் உள்ள சிறைக்கு திலகர் அனுப்பி வைக்கப்பட்டார். சிறையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் வெளிவந்த போது திலகர் உடலாலும் மனதாலும் மிகவும் சோர்ந்து போயிருந்தார். தனது சிறைவாசத்தின் போது சர்க்கரை நோய் வந்ததால் மிகவும் அவதியுற்றார். காந்தியை அகிம்சை வழியை கைவிடுமாறு, இந்தியா சுயராஜ்யம் அடைய என்ன வழிகள் தேவைப்படுமோ அவை அனைத்தையும் பின்பற்றுமாறு திலகர் வற்புறுத்தினார். காந்தி அவருடைய வேண்டுகோளை ஏற்க மறுத்தாலும் திலகரின் மீது மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தார். ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு வழக்கில் திலகர் தோல்வியுற்று கடனாளியாக ஆனபோது திலக் பர்ஸ் ஃபண்ட் என்ற ஒன்றை ஆரம்பித்து அனைவரையும் நிதி கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டார் காந்திஜி. காங்கிரஸில் உள்ள கோஷ்டிகளை இணைக்க முயற்சி செய்து சலித்து போன திலகர் அன்னி பெசன்ட் அம்மையாருடன் இணைந்து இந்தியன் ஹோம் ரூல் மூவ்மெண்ட் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கினார். கிராமம் கிராமமாக சென்று இந்தியாவில் சுயராஜ்யம் மற்றும் அதற்கான தேவையை வலியுறுத்தி உறுப்பினர்களை சேர்க்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாலாயிரம் உறுப்பினர்கள் இருந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் முப்பத்தி இரண்டாயிரம் உறுப்பினர்களை கொண்டு விரிவடைந்தது. விவேகானந்தரும் திலகரும் ஒருவர் மீது ஒருவர் பெரும் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தனர். திலகரின் தலைமையில் உருவான தேசப்பற்றாளர்கள் தீவிர கருத்துடையவர்களாக அந்நிய ஆட்சி எதிர்த்து தீவிரமாக செயல்பட்டனர். இதன் பிறகு மிதவாதிகளுக்கு ஆதரவு குறையத் தொடங்கியது. தீவிர கருத்துடைய திலகர் போன்றோர் மீது மதிப்பும் மரியாதையும் கூடியது. இப்படிப்பட்ட செயல்களுக்கு காரணம் காங்கிரஸ் தீவிர தலைவர்களே என கருதிய ஆங்கிலேய அரசு கப்பலோட்டிய தமிழர் வ உ சி போன்றோரை கைது செய்தது. வ உ சி கைது செய்யப்பட்டதை எதிர்த்து கண்டன குரல் எழுப்பிய திலகரும் தண்டிக்கப்பட்டு ஆறு ஆண்டுகள் ரங்கூன் மண்டோலா சிறைக்கு அனுப்பப்பட்டார். இந்த நாட்களில் சிறைச்சாலையை தவச்சாலையாக்கி கீதா ரகசியம் என்ற நூலை எழுதினார். ஏற்கனவே நலிவடைந்திருந்த அவர் மேலும் நலிவுற்றார். அவர் சிறையில் இருந்தபோது அவரது மனைவி இறந்தார். ஜெர்மனியின் மாக்ஸ் முல்லர் அப்போதைய விக்டோரியா மகாராணிக்கு திலகர் விடுதலை செய்யப்பட வேண்டும், சிறையில் நல்ல விதமாக நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி கடிதம் எழுதினார். வில்லியம் வில்சன் ஹண்டர் மற்றும் பலரும் இக்கடிதத்தில் கையெழுத்திட்டனர். சிறையில் இருந்து வெளிவந்த பிறகு திலகர் மீண்டும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். நாட்டின் குடிமக்கள் அனைவரும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டால்தான் விரைவில் சுதந்திரம் கிடைக்கும் என்ற திலகர் சத்ரபதி சிவாஜி விழாவுக்கு புத்துயிர் கொடுத்து நாட்டு மக்களுக்கு தேசபக்தியை உணர்த்தினார். திலகர் மற்றும் அன்னி பெசன்ட் அம்மையார் இருவரும் இணைந்து ஹோம் ரூல் இயக்கத்திற்காக போராடினர். கிராமம் கிராமமாக சென்று மக்களிடையே சுயராஜ்யம் குறித்து பேசினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திலகர் இங்கிலாந்து சென்றார். இந்திய சுதந்திரம் குறித்து அங்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். லேபர் கட்சியை சேர்ந்த தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரவுலட் சட்டம் வந்தது. அதை எதிர்த்து மக்கள் போராடினர்.
அப்படி ஜாலியன் வாலாபாக் திடலில் நடைபெற்ற போராட்டத்தில் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான மக்களை ஜெனரல் டயர் என்பவரின் ஆணைப்படி சுட்டனர். இதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் ஒத்துழையாமை இயக்கம் நடந்தது. ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கேள்விப்பட்டு நாடு திரும்பினார் திலகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் படுகொலைகள் திலகரை கடுமையாக பாதித்தது. ஆங்கிலேய ஆட்சியை எதிர்த்து தீவிரமாக போராடி சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என முழங்கிய திலகர் கல்வி, தேசத்தொண்டு, பத்திரிகை என பல வழிகளில் இந்திய மக்கள் அனைவரின் மனதிலும் விடுதலை நெருப்பை பற்ற வைத்தவர். ஒவ்வொரு இந்தியனையும் தன்னுடைய உரிமைக்காகவும் விடுதலைக்காகவும் போராடத் தூண்டிய திலகர் கடைசி வரை தான் கொண்ட லட்சிய வேட்கை மாறாத திலகர் நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தன்னுடைய அறுபத்தி நான்காவது வயதில் மறைந்தார். திலகரின் மறைவு இந்திய விடுதலை போராட்டத்தில் ஒரு பேரிழப்பு என்றாலும் அவர் விட்டுச் சென்ற கொள்கைகள் மற்றும் தேசப்பற்றாளர்கள் இந்தியாவின் விடுதலைக்காக உறுதியுடன் போராடினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் பாலகங்காதர திலகர் நினைவாக சென்னை மெரினா கடற்கரையில் சென்னை மாநில கல்லூரிக்கு எதிராக திலகர் திடல் உருவானது. இப்பெயரை சுப்பிரமணிய சிவா முன்மொழிந்தார். சுப்பிரமணிய பாரதி வழிமொழிந்தார். விடுதலை போராட்ட வீரர்கள் பலரும் இங்கிருந்தே உத்வேகம் பெற்றுள்ளனர். ஆங்கிலேயருக்கு எதிராக முதன் முதலில் ஒத்துழையாமை இயக்கம் பற்றிய செய்தியை இந்த இடத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் தான் காந்தி குறிப்பிட்டார். இதன் பின்னரே இந்த போராட்டம் குறித்த தீர்மானம் கொல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி ஏழாம் வருடம் அவருடைய நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாள் கொண்டாட இந்திய அரசு அவர் நினைவாக ஒரு நாணயம் வெளியிட்டது. பர்மாவில் அவர் இருந்த சிறை பர்மா அரசாங்கத்தால் ஒரு பாடசாலை அறையாக மாற்றப்பட்டுள்ளது. திலகர் போன்ற தேசப்பற்றாளர்கள் மறைவதில்லை, அவர்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் அவர்களின் சிந்தனைகளின் மூலம்.